கி.பி. 250 கிறிஸ்தவர்கள் வேட்டையாடப்பட்ட காலம் அது. அப்போது ஒரு பழைய ஏட்டுச் சுருளில் கிறிஸ்தவர்கள் நடுக்கத்தோடு ஒரு ஜெபத்தை அன்னைக்கு எழுதினாங்க. கடவுளின் புனித தாயே, உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் ஓடி வருகிறோம் என்று. இது வெறும் ஜெபம் அல்ல, இது ஒரு மரண ஓட்டம். நண்பர்களே, வாழ்க்கை சில நேரத்துல நம்மளை மூச்சு முட்ட வைக்கும். எப்போதுமே திட்டமிட்டபடி நம்முடைய வாழ்க்கை போகாது. சில நேரங்களில் எச்சரிக்கை இல்லாமல் புயல் வரும். கடன் பிரச்சனை, நோய், உறவு சிக்கல், இல்லைன்னா மன அழுத்தம், எப்ப என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு பயம். அந்த நேரத்தில் நாம் தத்துவம் பேசுவதில்லை. நமக்கு தேவையானது உடனே ஒரு பாதுகாப்பு, ஒரு தஞ்சம், ஒரு புகலிடம். ஆதி கிறிஸ்தவர்கள் அந்த பாதுகாப்பை அன்னை மரியாளிடம் கண்டார்கள். ஏன் மரியாள்கிட்ட ஓடுனாங்க? ஏன்னா சிலுவை அடியில் இயேசு மரியாளை நமக்காக கொடுத்தார். யோவான் 19:27 நாம் வாசிக்கிறோம், இதோ உன் தாய் என்று இயேசு சிலுவையிலிருந்து தாம் அன்பு செய்த சீடரை நோக்கிச் சொன்னார். அந்த ஒரு வார்த்தை தான் திருச்சபைக்கு மிகப்பெரிய தைரியத்தை கொடுத்தது. அதே உணர்ச்சியோடு 1776 ஆண்டுகளாக திருச்சபை இந்த ஜெபத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதுதான் உலகின் மிக பழமையான மாதா ஜெபம். இந்த ஜெபம் 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. ரோம பேரரசு ஆதி கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய காலம். கிறிஸ்தவர்கள் சிறைகளில், மறைமுக வழிபாடுகளில், உயிர் அபாயத்தில் இருந்தபோது அவர்கள் அடைக்கலம் தேடி ஓடினார்கள். யாரிடம்? தேவ மாதாவிடம். அந்த தருணத்தில் பிறந்த ஜெபம்தான் Sub Tuum Praesidium என்று அழைக்கப்படுகிற, அதாவது உமது பாதுகாப்பின் கீழ் என்கிற ஒரு ஜெபம். அன்பு உறவுகளே, இப்போது நான் சொல்லப்போகும் இந்த தகவல் உங்கள் விசுவாசத்தின் வேர்களுக்கே உங்களை அழைத்துச் செல்லும். 1917ஆம் ஆண்டு எகிப்து தேசத்தில் ஒரு சிறிய ஏட்டுச் சுருள் கண்டெடுக்கப்பட்டது. இது ஒரு சாதாரண காகிதச் சுருள் அல்ல. இது கத்தோலிக்க திருச்சபையின் ரகசிய கருவூலம். கி.பி. 250, அதாவது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து சில நூறு ஆண்டுகளே ஆன காலம். அப்போது கிறிஸ்தவர்கள் ரோமானிய பேரரசால் வேட்டையாடப்பட்டார்கள். சிங்கம் மற்றும் நெருப்புக்கு இரையானார்கள். அந்த இக்கட்டான நேரத்தில் அவர்கள் ஒரு ஜெபத்தை பப்பைரூஸ் என்று அழைக்கப்படுகிற ஒரு ஏட்டுச் சுருளில் எழுதுகிறார்கள். இப்போது ஸ்கிரீனில் நீங்கள் பார்க்கும் இந்த பப்பைருஸ் என்று அழைக்கப்படும் எழுத்துச் சுருள் இதுவரை அறியப்படாத மிக பழமையான மாதாவின் ஜெபத்தை கொண்டுள்ளது. இந்த ஜெபம் நற்செய்தி நூல்களைப் போலவே கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் அந்த ஜெபம். இதை தமிழில் இப்படி மொழிபெயர்க்கலாம். இறைவனின் புனித அன்னையே, உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் ஓடி வருகிறோம். எங்கள் தேவைகளில் நாங்கள் வைக்கும் மன்றாட்டுக்களை புறக்கணியாதேயும். எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை எப்போதும் காத்தருளும். மாட்சிமை மிகுந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னிகையே, ஆமேன். இந்த ஜெபத்தின் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு வரியும் மிகப்பெரிய பொக்கிஷங்களை கொண்டிருக்கிறது. இந்த ஜெபம் சிறியதாக தோன்றலாம், ஆனால் இதில் கொட்டி கிடக்கும் அர்த்தங்கள் ஏராளம் ஏராளம். நண்பர்களே, இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இந்த ஜெபத்தில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய வார்த்தை இறைவனின் புனித அன்னையே. இதில் கன்னிமரியா Theotokos என்று அழைக்கப்படுகிறார். அதாவது கடவுளை தாங்குகிறவர், சுருக்கமாக கடவுளின் தாய். இவ்வளவு தொன்மையான ஒரு பிரார்த்தனையில் கன்னி மரியாள் ஏற்கனவே இறைவனின் தாய் என்ற பட்டத்துடன் குறிப்பிடப்படுவது வரலாற்று மற்றும் கோட்பாட்டு நோக்கில் மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் மிகவும் முக்கியமாக திருச்சபை கிபி 431 எபேசு திருச்சங்கத்தில் தான் அன்னை மரியாளை அதிகாரப்பூர்வமாக மரியாள் இறைவனின் அன்னை என்று அறிவித்தார்கள். ஆனால் இப்படி அறிவிப்பதற்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எகிப்திய கிறிஸ்தவர்கள் மரியாவை கடவுளின் தாயே என்று அழைத்திருக்கிறார்கள். திருச்சபை அவரை கடவுளின் தாய் என்று ஏன் அழைக்கிறது? ஏனென்றால் உலகத்தை மீட்டவரே தன்னுடைய உயிரை, தன்னுடைய வாழ்க்கையை அவரிடம் ஒப்படைத்து நம்பினார். கிறிஸ்துவே தன்னுடைய வாழ்வை அன்னை மரியாவின் பராமரிப்பில் வாழ தேர்ந்தெடுத்தார் என்றால் அது நமக்கும் பாதுகாப்பான இடம்தான் என்கிறது திருச்சபை. இந்த ஜெபத்தில் இருக்கிற அடுத்த வரியை நாம் பார்த்தோம் என்றால், உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் ஓடி வருகிறோம். அப்படியென்றால் இது வெறும் ஆறுதல் அல்ல, வெறும் நெருக்கம் அல்ல. இந்த ஜெபத்தில் பயன்படுத்தப்பட்ட பாதுகாப்பு என்கிற வார்த்தைக்கு லத்தீன் மொழியில் பிரசீடியம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இந்த வார்த்தைக்கு இராணுவ பாதுகாப்பு என்கிற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. அதாவது ஆபத்து நேரத்தில் நேரடியாக வழங்கப்படும் இராணுவ பாதுகாப்பு, தாயின் அதிகாரம் மிக்க ஒரு வலிமையான காவல்.
ஒரே வரியில் சொல்வதென்றால், பிரசீடியும் என்றால் ஆபத்துக்கும் நமக்கும் நடுவில் நிற்கிற அன்னையின் வலிமை நிறைந்த பாதுகாப்பு. மிக அருமையான வார்த்தைகள் இவை. அன்னையின் பாதுகாப்பின் நிழலில். இதை சற்று கற்பனை செய்து பாருங்கள் நண்பர்களே. திடீரென ஒரு புயல் வீசுகிறது. மழை, காற்று, குழப்பம். ஒரு குழந்தையிடம் எந்த திட்டமும் இல்லை, குடையும் இல்லை, இறையியல் பற்றி விவாதிக்க நேரமும் இல்லை. அந்த பிள்ளை வேறு எதையும் ஆராய்ந்து பார்ப்பதில்லை. அது செய்வது, அந்த பிள்ளை ஓடுகிறது, பாதுகாப்பை நோக்கி ஓடுகிறது. இந்த ஒரு உள்ளுணர்வுதான் இந்த ஜெபத்தின் அடிப்படையாக விளங்குகிறது. உமது பாதுகாப்பின் நிழலில், கடவுளின் அன்னையே, உமது பாதுகாப்பின் நிழலில் நாங்கள் ஓடி வருகிறோம். இந்த ஜெபம் வெறும் வார்த்தைகளால் தொடங்குவதில்லை, அது ஒரு ஓட்டத்தோடு தொடங்குகிறது. ஆபத்து வருகிற பொழுது நாம் மெதுவாக நடப்பதில்லை, அதை பற்றி விவாதித்துக் கொண்டிருப்பதில்லை. நாம் ஆபத்திலிருந்து தப்பி ஓடுகிறோம். இந்த ஜெபம் ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் அமைதியாக சொல்லும் ஜெபம் அல்ல. இது ஒரு அனிச்சை செயல். வாழ்க்கை நம்மை நெருக்கும் போது, ஆபத்துக்கள் நம்மை நெருங்கும் போது நமது பாதுகாப்பு யார் என்பதை இந்த ஜெபம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. மரியாவின் பாதுகாப்பு என்பது வெறும் ஒரு அலங்காரம் அல்ல, அது ஒரு இடம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்பியவை அனைத்தும் சரிந்து விழும்போது நீங்கள் பாதுகாப்பாக நிற்கக்கூடிய ஒரு தளம். உடைந்து போன வாழ்க்கை மீண்டும் உருவாகும் இடம்தான் அன்னை மரியாள். நாம் பலவீனமாக இருக்கும்போது, நாம் தோல்வியடைந்ததாக உணரும்போது, நாம் யாரிடமும் சொல்ல முடியாத வலியோடு வேதனையோடு நிற்கிற பொழுது நமக்கு பாதுகாப்பாக இந்த தேவத்தாய் நிற்பாள். நண்பர்களே, இந்த ஜெபத்தின் அடுத்த வார்த்தைகளை கவனியுங்கள். எங்கள் தேவைகளில் எங்கள் மன்றாட்டுக்களை புறக்கணியாதேயும். இந்த வார்த்தைகளில் உள்ள நேர்மையை நாம் கவனிக்க வேண்டும். இந்த ஜெபம் சிலவற்றை வெளிப்படையாக ஒப்புக்கொள்கிறது. அன்னையே, நாங்கள் பலவீனமானவர்கள், எங்களுக்கு தேவை இருக்கிறது, எங்களை சுற்றிலும் அழுத்தம் நெருக்கடிகள் இருக்கிறது. இங்கே ஆன்மீக தகுதிகள் எதுவும் தேவையில்லை. நாம் நலமாக இருப்பது போல் பாசாங்கு செய்வதும் இல்லை. திருச்சபை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே மண்டியிட்டு சொல்கிறது, அம்மா, கடவுளின் தாயே, நாங்கள் இக்கட்டுகளில் சூழப்பட்டிருக்கும் போது தயவு செய்து நீர் எங்களை கடந்து போய்விடாதீர்கள் என்று ஜெபிக்கிறது. இது பயம் அல்ல, அன்னை மரியாவின் உதவியை கேட்பதற்காக துணியும் விசுவாசம். உண்மையான ஜெபம் அழகாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. அந்த ஜெபம் உண்மையாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். அடுத்த வரிகளை நாம் கவனிக்கிற பொழுது, அனைத்து ஆபத்துக்களிலிருந்தும் தேவ தாயே எங்களை விடுவித்தருளும்.
இது ஆலோசனை கேட்கிற ஜெபம் அல்ல, மீட்பு கேட்கிற ஜெபம். இந்த வார்த்தை விடுவித்தருளும் என்பது ஒரு வலிமையான வார்த்தை. நடவடிக்கையை கேட்பது. ஒரு தாய் தன் பிள்ளை கிணற்றில் விழுந்தால் எப்படி விழுந்தாய், எந்த நிமிடத்தில் விழுந்தாய் என்று அவள் கேட்பாள்? இல்லை, முதலில் அவள் காப்பாற்றுவாள். அதே தாய்தான் அன்னை மரியாளும். அந்த பழமையான கிரேக்க மொழியில் எழுதப்பட்ட அந்த ஜெபத்தில் யூஸ்பிளான்கியோன் என்கிற ஒரு கிரேக்க வார்த்தை இருக்கிறது. இதன் அர்த்தம் உருகி போகிற இரக்கம். ஒரு குழந்தைக்கு அடிபட்டால் தாயின் குடல் எப்படி துடிக்குமோ அதே துடிப்புதான் அன்னையின் பிள்ளைகளாகிய நாம் துன்பப்படும் பொழுது நம்முடைய தேவ தாய்க்கும் இருக்கும். மரியாள் எப்போதும் நம்மீது காட்டும் இரக்கம் அப்படித்தான். ஆனால் அவள் நம்மை காப்பாற்றும் போது நம்மை எப்போதும் கிறிஸ்துவிடம் கொண்டு சேர்க்கிறாள். அந்த ஜெபத்தின் கடைசி வார்த்தைகள் மாட்சிமை மிகுந்தவரே, ஆசி பெற்றவரே என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஜெபம் அன்னையின் அடையாளத்தோடு முடிகிறது. அதிகாரத்தாலோ அல்லது அந்தஸ்தாலோ அல்ல, மாட்சிமை மற்றும் தூய்மை மற்றும் இறைவனால் கிடைத்த மிகப்பெரிய ஆசிர்வாதத்தால். ஏன் இந்த வார்த்தைகள்? தூய்மை என்றால் அங்கே கடவுளுக்கு முழு இடம் இருக்கிறது. ஆசிர்வாதம் என்றால் கடவுளின் விருப்பத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பது. அதனால்தான் அன்னை மரியாள் நமக்கு ஒருபோதும் தடை இல்லை மக்களே. அவள் கிறிஸ்துவை நோக்குகிற பாதையாக இருக்கிறாள். அன்புள்ளவர்களே, வாழ்க்கை சவாலாக மாறும்போது எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை ஆதி கிறிஸ்தவர்கள் ஜெபித்த இந்த ஜெபம் நமக்கு கற்பிக்கிறது. புயல் அடிக்கும்போது திருச்சபை பதற்றம் அடைவதில்லை. தான் எங்கே ஓட வேண்டும், எங்கே சென்று பாதுகாப்பு கோர வேண்டும் என்பதை திருச்சபை எப்போதும் நினைவில் வைத்திருக்கிறது. ஒரு அன்னையின் இரக்கத்தின் கீழ், ஒரு தேவ மாதாவினுடைய பாதுகாப்பின் கீழ், அவர் வழியாக எப்போதும் கிறிஸ்துவிடம். நண்பர்களே, இந்த ஜெபத்தை திருச்சபை குறைந்தது 1776 ஆண்டுகளாக உச்சரித்து கொண்டே இருக்கிறது. கிறிஸ்தவ வரலாறு என்பது அன்னை மரியாளின் மீது கொண்டுள்ள இந்த எல்லையற்ற மற்றும் உறுதியான பக்தியை உள்ளடக்கியுள்ளது. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் இன்று ஒருவேளை மனச்சோர்வில் இருக்கலாம், தனிமையில் இருக்கலாம், தீர்வு தெரியாமல் இருக்கலாம்.
நீங்கள் இப்பொழுது எதிர்கொள்ளும் கடன் சுமையோ, குடும்ப பிரிவினையோ, நோயோ எதுவாக இருந்தாலும் கி.பி. 250-ல் அந்த எகிப்திய கிறிஸ்தவர்கள் செய்ததையே நீங்களும் செய்யுங்கள். ஒரு நீளமான ஜெபம் நமக்கு தேவையில்லை, சில வார்த்தைகள் போதும். அம்மா, உமது பாதுகாப்பின் கீழ், தேவ தாயே, உமது இரக்கத்தின் கீழ் என்னை மறைத்துக் கொள்ளுங்கள் என்ற இந்த வார்த்தைகள் போதும். அந்த ஜெபம் பல நூற்றாண்டுகள் பல உயிர்களை காப்பாற்றியது. நண்பர்களே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் உண்மை என்னவென்றால், மரியாளிடம் தஞ்சம் புகுவது என்பது யாரோ ஒரு தனி மனிதர் உருவாக்கிய பழக்கம் அல்ல. இது ஆதி கிறிஸ்தவர்களின் இரத்தத்தில் ஊறிய விசுவாசம். பிரிவினை சபைகளும் பெந்தகோஸ்து திருச்சபைகளும் தோன்றும் முன்பே அப்போஸ்தலர்களால் நேரடியாக நியமிக்கப்பட்ட மூப்பர்கள், அவர்கள் வழிவந்த திருத்தந்தையர்களால் வழிநடத்தப்பட்ட ஆதி திருச்சபை துன்ப நேரத்தில் துணையாக வரும்படி அன்னை மரியாவை அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். மாதா பக்தி என்பது கத்தோலிக்க திருச்சபையால் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டு புகுத்தப்பட்டது அல்ல. மாறாக இந்த மாதா பக்தியை ஆதி திருச்சபை தன்னுடைய டிஎன்ஏவில் கொண்டிருக்கிறது. வரலாறு மாறலாம், நாடுகள் அழியலாம், ஆனால் அந்த பப்பைரஸ் காகிதம் இன்றும் சான்று பகர்கிறது. அன்னையின் அன்பு ஒருபோதும் குறையாதது. அவருடைய நிழல் நமக்கு என்றும் பாதுகாப்பானது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு 3 விஷயம் நம்ம பண்ணுவோம். பிரச்சனை வந்தா ஆராய்ந்து கொண்டு இருக்காமல் அன்னையை நோக்கி நாம் ஓட வேண்டும். வாழ்க்கை என்பது எப்போதும் நாம் எதிர்பார்த்தபடி இருக்காது. எனவே நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு பாசாங்கு செய்யாம நம்முடைய பலவீனங்களை, நம்முடைய கஷ்டங்களை அருள் நிறைந்த அந்த தாயிடத்திலே நாம் சொல்லி ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக நாம் ஜெபத்தை ஆயுதமாக்க வேண்டும். தினமும் காலையிலும் மாலையிலும் இந்த வல்லமை நிறைந்த சிறிய ஜெபத்தை நாம் சொல்லுகிற பொழுது நாமும் நம்முடைய குடும்பத்தினரும் அன்னையினுடைய பாதுகாப்பின் கீழ் இருப்போம். Arul360 குடும்பத்தினரே, இந்த வீடியோ உங்கள் மனதிற்கு ஆறுதலை தந்திருந்தால் இதை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸிலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஜெப விண்ணப்பங்களை கமெண்டில் பதிவிடுங்கள். உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். நம்முடைய Arul360 குடும்பத்தில் இருக்கிற நிறைய பேர் கமெண்டில் பதிவு செய்யப்படுகிற ஜெப விண்ணப்பங்களுக்காக அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். குடும்ப ஜெபமாலையில் நாம் ஒருவரை ஒருவர் நினைத்து எல்லோருக்குமாக நாம் ஜெபிப்போம். இறுதியாக இந்த வல்லமை நிறைந்த ஜெபத்தோடு நிறைவு செய்வோம். கடவுளின் புனித அன்னையே, உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் ஓடி வருகிறோம். எங்கள் தேவைகளில் நாங்கள் வைக்கும் மன்றாட்டுக்களை புறக்கணியாதேயும். எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை எப்போதும் காத்தருளும். மாட்சிமை மிகுந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னிகையே, ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம்.